ரொம்ப வணக்கங்க ஐயா Dinamalarக்கு. ஏன்னா இந்த நேரத்துல வந்து டெல்டாவில் ஒரு பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்திச்சு மழை. அந்த நேரத்துல கூட நீங்க வந்து ஒரு பொறுப்புணர்வோட வந்து விவசாயிகளுக்கான பொதுமக்களுக்கான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து இது கேள்வியா கேட்டிருக்கீங்க. ரொம்ப அற்புதமான விஷயம். அதாவது இப்ப எப்படின்னா, முன்னாடி எல்லாம் அந்த காலத்துல நிறைய நெல் எல்லாம் நம்மளுக்கு தேவையான பாரம்பரிய நெல் வகையெல்லாம் நிறைய இருந்தது. ஒரு 30 வகைக்கு மேலான நெல்லெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் காலப்போக்கில் போயிடுச்சு. இப்ப வந்து மறுபடியும் என்ன செய்யறாங்கன்னா, அரசாங்கமே இப்ப பல நீங்க சொன்ன மாதிரி நிறைய விதமான புது நெல்லெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த அறிமுகப்படுத்தினதெல்லாம் மறுபடியும் அப்படியே விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கு திருப்பி கிடைக்குதான்னா பெரிய சந்தேகமா தான் இருக்கு. உதாரணத்துக்கு கேட்டீங்கன்னா, இப்ப சொல்ற மாதிரியே இந்த கர்நாடக பொண்ணு, ஆந்திரா பொன்னி, பாசுமதி அரிசி அப்படி இப்படின்ட்டு என்னென்னமோ இந்த பெரிய பெரிய பேரெல்லாம் வச்சுட்டு வருதே தவிர அதெல்லாம் ஒரு சுத்தமான ஒரு ஒரிஜினல் ஆனது, அதாவது அரசாங்கம் கொடுக்குற தர நிர்ணயத்தோட அப்படியே கிடைக்குதான்னா அது 100க்கு 100 சந்தேகமா தான் இருக்கு. உதாரணத்துக்கு என்ன செய்வாங்கன்னா, இப்ப இந்த ரேஷன் கடையில வாங்குற அரிசியை கூட கொண்டு போய் அப்படியே பட்டை தீட்டுற மாதிரி அதை தீட்டி, பட்டை தீட்டுறதுன்னே சொல்லலாம், அவ்வளவு ஒரு நல்ல ஒரு மோசமான அரிசியெல்லாம் கொண்டு போய் அதை பொன்னி அரிசி மாதிரி மாத்தி திருப்பி கொண்டா சந்தையில நீங்க சொல்ற மாதிரியே வெறும் ஒரு 15 ரூபாயில இருந்து 20 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அரிசியை, அது ரேஷன் அரிசி இன்னமும் ரொம்ப விலை கம்மி பாருங்க, அதெல்லாம் கொண்டு போய் தீட்டி அதை ஒரு பொன்னி அரிசிக்கு இணையான விலையை வித்துட்டு இருக்காங்க. இதை வந்து நாங்களும் கண்டு காணாம வேற வழி இல்லாம போயிட்டு இருந்தோம். இப்ப நீங்க இந்த ஒரு ப்ரோக்ராம் நடத்தி இந்த ஒரு நிகழ்ச்சி மூலமா எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு என்ன செய்யணும்னா, அரசாங்கம் வந்து எல்லா விதத்தையும் மெத்தனமா இருக்காம இதுக்காக வியாபாரிகள் அந்த அரிசி விற்கிறாங்கல்ல, அவங்கள முதல்ல போய் சரி பண்ணணும். அதுக்கு முன்னால என்னன்னா, இந்த வேளாண் ஆராய்ச்சி மையம்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அந்த வேந்தர்லாம் என்ன செய்யணும், இந்த விஷயங்கள்லாம் எப்படி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களை மாதிரி ஒரு விவசாய சங்கங்களோ இல்லை என்ஜிஓக்களோ மற்றவங்க மூலமா செய்யணும். அரசாங்கமும் இதுக்கு ரொம்ப நடவடிக்கை எடுத்து இந்த போலித்தனமான அரிசியை, அதாவது மக்களுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு விவசாயி தான் விளைவிக்கிறான், இருந்தாலும் எங்க கையில இருந்து போற அரிசி எங்கேயோ போகுது, மறுபடியும் எங்ககிட்ட திரும்பி வரும்பொழுது ஒரு 3வது 4வது தரமான அரிசியை தான் நாங்க விவசாயிகளும் சாப்பிடுறோம், பொதுமக்களும் சாப்பிடுறோம். அப்ப அந்த அரிசிகள்லாம் வந்து பெரிய பெரிய பணக்காரங்களுக்கும் மற்றபடி அரசியல்வாதிகளுக்குங்கிற மாதிரி போயிடுது. அந்த ஒரிஜினாலிட்டியான அரிசியை வந்து நம்ம எப்படி ஒரு தரம் கண்டுபிடிச்சு நம்ம தேர்ந்தெடுத்து அதை வாங்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வு அரசாங்கம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து இதுக்கு செய்யணுங்க ஐயா. மொத்தம் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பான்னா நீரிழிவு நோய் போயிடும் அப்படிம்பாங்க. மற்றபடி இந்த சிவன் சம்பான்னு ஒண்ணு இருக்கு, 135 நாள் இருந்தது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துச்சு அப்படிம்பாங்க. அது போல ஏகப்பட்டது சாவித்திரி, CR 1009, 6 மாதம் 7 மாதம் நெல்லெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு மோட்டார் ரகம் ஐயா சொன்னாங்கல்ல, அது போல அந்த மோட்டார் ரகம்னா வாய்க்கு உள்ள போக மாட்டேங்குதுங்கிற மாதிரி பயந்துகிட்டு பாதி பேரு இந்த சன்ன ரகத்தை விரும்ப ஆரம்பிச்சாங்க. அதனோட விளைவு என்னன்னா, ஒரு எவ்வளவு ஒரு நல்ல நெல்லா இருந்தா கூட அதை சின்னதாக்கி அதை மறுபடி அதை தீட்டி சின்னதா அதான் பொன்னி அரிசின்னும் இன்னமும் ஆந்திரா பொன்னி, கர்நாடகா பொன்னி அப்படி எல்லாம் பேரை மாத்தி நம்மளுக்கு கொடுத்து நம்மளே ஏமாத்துறாங்க. அதாவது வியாபாரிகள் வந்து இந்த காய்கறி பழங்கள் எல்லாம் எப்படி எந்த அளவுக்கு ஒரு போலித்தனமான ரசாயனங்களை ஊத்தி நம்மளெல்லாம் நோக்கடிச்சாங்க சாகடிச்சாங்களோ அது மாதிரி வேலைகள் வந்து இப்போ அரிசிலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்க சொல்ற மாதிரியே அரசாங்கம் அறிமுகப்படுத்துது எத்தனை விதமான அரிசிகளை, எத்தனை விதமான நெல்லெல்லாம், அந்த நெல்லெல்லாம் நேரடியா மறுபடியும் மக்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. இந்த அரசாங்கம் வந்து இதுல முழுமையா மெனக்கெட்டு, ஏன்னா ஆரோக்கியம் தான் முக்கியம் மனிதர்களுக்கு. அந்த ஆரோக்கியத்தை வந்து இந்த நிகழ்ச்சியின் மூலமா உங்க வாயிலா Dinamalar வாயிலாவும் தெரிவிச்சுக்கிறோம். அரசாங்கம் இதுக்கு ரொம்ப முன்னுரிமை முக்கியத்துவம் கொடுத்து உடனடியா அந்த அதுக்குள்ள உள்ள ஒரு குறைபாடுகளை நீக்கி சுத்தமான அரிசியா கிடைக்கணும்ங்கிறத வேண்டிக்கிறோங்க ஐயா.
Okay sir.